Vplay நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டு குரோதி வருஷத்தில் சித்திரை மாதத்துடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டில் முதல் மாதமாக வரக்கூடிய மாதம். சித்திரை மாதத்தில் சூரிய பகவான் மேஷமேறி உச்சம் அடைகிறார். இந்த சித்திரை மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை செய்து நட்சத்திர அடிப்படையில் பலன்களை வழங்க இருக்கிறது அப்படின்றத நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். ஓம் தத்புருஷாய வித்மகி வக்ரதுண்டாய திமகி தன்னோ தந்தி பிரசோதியாத், ஓம் தத்புருஷாய வித்மகி மகாசேனாய திமகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற முருகப்பெருமான் விநாயகப் பெருமானின் திருவிடைகளை பற்றி இன்றைய நட்சத்திர பலன்களை காண இருக்கிறோம். முதலில் இந்த சித்திரை மாதத்தில் என்னென்ன பெயர்ச்சிகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க இருக்கிறோம். சித்திரை மாதத்தில் முக்கியமான ரெண்டு பெயர்ச்சி. சித்திரை மாதமே மேஷத்தில் சூரிய பகவான் வந்து அமர்ந்துருவார். சித்திரை மாதம் 9ஆம் தேதி மாலை 3:06க்கு மகரத்தில் பயணம் பண்ணி கொண்டிருக்கிற செவ்வாய் பகவான் கும்பத்தில் பயணம் பண்ண காத்திருக்கிறார். சித்திரை மாதம் 18ஆம் தேதி மேஷத்தில் பயணம் பண்ணி கொண்டிருக்கிற குரு பகவான் ரிஷபத்தில் பயணம் பண்ண காத்திருக்கிறார். இதன் அடிப்படையில் 27 நட்சத்திரத்திற்கான பலன்களை நம்ம காண இருக்கிறோம். மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்திற்கு சித்திரை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். மக நட்சத்திரத்தை பொறுத்தவரை சனீஸ்வர பகவான் 7ஆம் இடத்துல உங்களுக்கு பயணம் பண்ணார் உங்க ராசிக்கு. அப்படி 7ஆம் இடத்துல அவர் பயணம் பண்ணிட்டு இருக்கார், அந்த பிரச்சனையும் இல்லை. அவர் கூட சேர்ந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் பயணம் பண்ணார். அவர் என்ன பண்றாருன்னா சித்திரை மாதம் 9ஆம் தேதி அவர் என்ன பண்ணுவார், ராகுவோட போய் சேர்ந்துப்பார் 8ஆம் இடத்துல. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல சூரிய பகவான் பயணம் பண்றார். 9ஆம் இடத்துல பயணம் பண்ணி கொண்டிருந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல நோக்கி நகர்ந்துருவார். இது எல்லாம் சேர்ந்து தொழில் ரீதியாக ஒரு பின்னடைவை கொடுக்கும். ஒரு அலுவலகம் இருக்குன்னா அலுவலகத்தில் உங்கள் மேலதிகாரி ஒரு பெண்ணாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு ஆண், மேலதிகாரி ஒரு பெண். அவர்களால் சில இடையூறுகள் ஏற்பட்டு அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை, ஒரு ஃபைலை நீங்கள் ஒழுங்காக முடிக்கல, ஒரு வேலையை சரியாக முடிக்கல அப்படின்னு அவங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்பட்டு உங்கள் வேலையில் நீங்கள் வேலைக்கே வர வேணாம், இல்லைன்னா இந்த உங்களுக்கு மெமோ கொடுக்குறேன், ஒரு மாதம் கழிச்சு வாங்க, இல்லைன்னா இந்த வேலையை முடிக்காதீங்க அப்படின்னு உங்களுக்கு திட்டு வாங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். அதேமாதிரி வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு சில இடையூறுகளை தரதான் செய்யும். ஆனால் தந்தாலும் சனீஸ்வர பகவான் வலுவாக இருக்கிறார். வலுவாக இருக்கிறதால பெரிய இடைஞ்சலை தரமாட்டார். ஒரு பிரேக்கு, இப்போ ஒரு நிகழ்ச்சி இருக்குல்ல, அதில் சிறிய இடைவேளை அப்படின்னு சொல்கிற மாதிரி கொஞ்ச காலம் மன வருத்தமாக ஓடும்.
கொஞ்ச காலம் வேலை இழப்பீடு கூட ஒரு சிலருக்கு வந்துடலாம். கொஞ்ச காலம் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் தடங்களாக போன மாதிரி கூட தெரியும். ஆனால் தீபாவளிக்கு அப்புறம் எல்லாமே மாறிடும். ஆனால் அதுக்கு இப்பயே வழி வந்துடும். நீங்கள் கோயில் குளம்னு போகும்போது சரியாக போயிடும். இதுக்கு முக்கியமாக நீங்கள் மக நட்சத்திரமாக இருந்தால் ஒரே தான். ஃபஸ்ட்டு உங்கள் மக நட்சத்திரத்தை அதிபதிப்பா அப்படின்னா யாருன்னா தில்லை காளி. நேராக ஒரு ஞாயிற்றுக்கிழமை சிதம்பரம் போங்க. கோயிலில் காலைல 5 மணிக்கு கோயிலில் திறக்கிற நேரத்தில் நில்லுங்க. அந்த இரவு பூட்டி இருந்த பிறகு காலையில் திறக்கும் போது அந்த ஒளிக்கற்றை நேர்மறை ஆற்றல், கோயிலில் வந்து நேர்மறை ஆற்றல், அந்த சக்தியெல்லாம் உடம்புல படும். உங்களுக்கு நல்ல சிந்தனை வரும். அந்த சிந்தனையை கொடுக்கக்கூடிய தெய்வம் நடராஜ பெருமான். அந்த ஒளிக்கற்றை, அந்த அங்கே உள்ள இருக்கிற ரேசஸ்லாம் உங்க மேலே படும். நடராஜரை பாருங்க. பார்த்துட்டு வந்தீங்கன்னா வெளியில வடக்கு கோபுர வாசல்னு ஒரு இருக்கும். அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சுக்கு பேர் தில்லை காளி. அங்கே போனீங்கன்னா தில்லை காளின்னு ஒரு கோயில் இருக்கும். அதுலேயே தில்லை அம்மன் ஒன்று இருக்கும், தில்லை காளின்னு ஒன்று இருக்கும். அந்த தில்லை காளி வெள்ளை புடவை கட்டிட்டுப்பா. அதுதான் சிறப்பு அந்த கோயிலில். அவளுக்கு வெள்ளை புடவையில குங்குமம் வாங்கிட்டு போங்க. ஒரு 2 பாக்கெட் குங்குமம் வாங்கிட்டு போய் குங்குமத்தில் உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. வெள்ளை புடவையில சிகப்பு குங்குமம் போட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. வெள்ளை மாறி உங்கள் வாழ்க்கையில் இழப்பீடு. வெள்ளைங்கிறதே என்ன, ஒருத்தர் இறந்துட்டா அந்த பொண்ணு வந்து வெள்ளை புடவை கட்டுவாங்க. அப்போ உங்களுக்கு வந்து வேலை இழப்பீடு ஆகி இல்லை வேலை இழப்பீடு ஆக போகுது, நான் அந்த கம்பெனிக்கு பேப்பர் போட போகிறேன், ரொம்ப டார்ச்சராக இருக்குது அப்படின்னு சொல்லி மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய சூழலில் உங்கள் வாழ்க்கை வெள்ளையாக போகுது. அதில் குங்குமத்தை கொட்டி சிகப்பாக்கிடுவா. வேலை இழப்பீடு வராது, சண்டை போட்டு விட்டுருவாங்க, அவ்வளோதான். கொஞ்சம் கருத்து முரண்பாடாக இருக்கும். அப்புறமா உங்களை புரிஞ்சுப்பாங்க, நீ செஞ்சு சரிதான் அப்படின்னு தீபாவளிக்கு அப்புறம் புரிஞ்சுப்பாங்க. அப்படியாக உங்கள் தொழில் ரீதியாக வரக்கூடிய பாதிப்பிலிருந்து விலக்கக்கூடிய மாதம். அதற்கு தில்லை காளி வழிபாடு செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை மாறும். இந்த சித்திரை மாதம் அமோகமாக இருக்க போது வாழ்க்கையை மாற்றக்கூடிய சூழல்ல இறை வழிபாட்டின் மூலியமாக மக நட்சத்திரக்காரர்களுக்கு. பூர நட்சத்திரக்காரர்களே, பூர நட்சத்திரத்துக்கு இந்த சித்திரை மாதம் அமோகமாக இருக்க போகுது. பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்யலாம். ஏன்னா பூர நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை மாசத்துல சனீஸ்வர பகவானோடு சேர்ந்து பயணம் பண்ண செவ்வாயானப்பட்டவர் என்ன பண்ணுறாருன்னா மீன ராசிக்கு பயணம் பண்ணுறார். அதே மாதிரி குரு பகவானும் என்ன பண்ணுறாருன்னா மேஷ ராசியிலிருந்து ரிஷபத்துக்கு பயணம் பண்ண போகிறார். இது எல்லாம் சேர்ந்து பூர நட்சத்திரத்துக்கு திருமண பேச்சுவார்த்தை மாதிரி வந்ததுப்பா, நின்று போச்சு. அப்புறம் பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க. வேலைக்கு போனேன், வேலையில் செலக்டும் பண்ணாங்க, அப்புறமா ஒரு மாதம் கழிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு கடை வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் தொடங்கினேன், பணம் பத்தலை, அதெல்லாம் நின்று போச்சு. இப்படியாக ஒரு பிரேக் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த பிரேக்கை பற்றி கவலைப்படக்கூடாது. நீங்கள் பூரமாக இருந்தால் நேராக கிளம்புங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள பாருங்க, அவள் தான் உங்களோட நட்சத்திர நாயகி. அவளை போய் ஒரு புதன்கிழமையிலையோ ஒரு சனிக்கிழமையிலையோ பார்த்து, அம்மா நான் உன் நட்சத்திரத்தில் பிறந்துட்டேன், எனக்கு என்ன பதில் சொல்லு, என்ன பிரச்சனைங்க பாரு, இது மாதிரி இருக்குது, தடையாக போகுது, இந்த தடைக்கெல்லாம் என்ன சொல்யூஷன் சொல்லு, நான் இப்போ தான் கொஞ்சம் முன்னேறி வர மாதிரி இருந்தது, நல்லா இருந்துச்சுன்னு நினைச்சா நீ இப்படி பண்ணிவிட்டிய நியாயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவ என்ன பண்ணுவா, உங்களுக்கான சொல்யூஷனை தருவா, தீர்வை தருவாள். தடை இருக்கும், போச்சுரா எல்லான்ற மாதிரி தோணும். ஆனால் பயப்படவே கூடாது. ஏன்னா சனீஸ்வர பகவான் வலுவா இருக்கார், கைவிட மாட்டார். நிலைப்புத்தன்மையை கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். அவர் நிலைப்புத்தன்மையோடு நிற்க வைப்பான் உன்னை. வீரவின் நாயகன் அவன். ஓடி ஓடி உழைக்கணும், ஓடி ஓடி இறை வழிபாடு செய்யணும், டக்குன்னு மாறிப்படும். ஒரு 3 மாதம் அவ்வளோதான், அதுக்கப்புறம் பிரேக்கு செம்மையாயிடும். அந்த மாதிரி இறை வழிபாட்டின் மூலியமாக தடைகளை உடைத்து சிரமங்களை குறைக்கக்கூடிய மாதம் இந்த சித்திரை மாதம். பூர நட்சத்திரத்துக்கு ஆண்டாள் வழிபாடு செய்யுங்க. இந்த மாதம் ஒரு அமோகமான மாதமாக உங்களுக்கு இருக்கும். உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் வந்து சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் மேஷத்துல வலுவாக இருக்கிறார் சித்திரை மாசத்துல. அதே மாதிரி சனீஸ்வர பகவானும் சேர்ந்து பயணம் பண்ண செவ்வாய் பகவானும் குருமனை ஏறி அமரப்போகிறார். குரு பகவான் என்ன பண்றாருன்னா லாபத்துல இருந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் மனை ஏறி அமரப்போகிறார். அதனால இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பா கணவன் மனைவி கருத்து முரண்பாடு வந்துடும். ஏன்னா கண்டசனி, இந்த கண்டசனி உத்திரத்துக்கு ஃபுல்லா வேலை செய்யும். கணவன் மனைவி கருத்து முரண்பாடு வந்து பிரிந்து வாழக்கூடிய சூழல் கூட வந்துடும், ஜாக்கிரதை. அதே சமயத்துல அவங்க ஒன்று பேசுனா நீங்க அமைதியா போயிடுங்க. அமைதியா போயிட்டு ஐயப்பன் வழிபாடு செஞ்சிருங்க. ஐயப்பன் கோயிலுக்கு போயிருங்க. சபரிமலை போகலாம், இல்லை பக்கத்தில் ஐயப்பன் கோயிலுக்கு போகலாம். போய் அவரை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருந்தா இந்த கண்டசனியில் கணவன் மனைவி கருத்து முரண்பாடு அப்படியே கொஞ்சம் பேசாமல் இருந்து அப்படியே மாறிடும். அமோகமாக இருக்கும். சண்டை வந்ததும் தெரியாது, பிரிஞ்சதும் தெரியாது, சேர்ந்ததும் தெரியாது அப்படின்ற மாதிரி இருக்கும். பிரிஞ்சாலும் பயப்படக்கூடாது. பிரிஞ்சு போச்சு, ஐயோ உலகமே போச்சு, என் வாழ்க்கையே போச்சு, நான் இனிமேலுக்கு வேற கல்யாணம் பண்ணணுமா, அடுத்து என்ன, இப்படிலாம் யோசிக்கக்கூடாது. பிரிவு ஒரு நிரந்தரம் இல்லாத பிரிவு, நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் கண்ட சனியாக தான் இருக்கிறார், நிலைப்புத்தன்மையோடு தான் இருக்கிறார். அவர் அஷ்டம சனிக்கு மாறல, 2025 தான் மாற போறார். நிலைப்புத்தன்மையோடு இருக்கிறதுல நிரந்தர பிரிவை தர மாட்டார், ஒரு சின்ன பிரேக். ஆனால் அந்த பிரேக்கு கூட நீங்கள் வந்து ஐயப்பன் வழிபாடு செஞ்சால் இருக்காது, அப்படி அமோகமாக இருக்கும். அப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போய் சாமியே சரணமையப்பா, ஹரிகர சுதனே, ஆனந்த சித்தனே, ஐயன் ஐயப்பனே அப்படின்னு ஸ்லோகம் நிறையா சொல்லி அவரோட போற்றியெல்லாம் சொல்லி அவருக்கு தீபம் போட்டுக்கிட்டே வரும்போது வாழ்க்கை மாறிடும். அப்போ உத்திர நட்சத்திரத்தில் உதித்த ஐயப்பனை வணங்கும் போது இந்த சித்திரை மாதம் அமோகமாக இருக்கும். ஹஸ்த நட்சத்திரம். இந்த ஹஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஹஸ்த நட்சத்திரத்துக்கு அமோகமாக இருக்குது சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்துல என்னென்ன லாபம்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. ஒன்று, செவ்வாய் பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்திருந்து உங்களுக்கு கடங்கார சனியில இடம் மண்மனையில கடன், இடம் மண்மனையை அடகு வச்சதுல பிரச்சனை, சகோதர வழியில பிரச்சனை, நகையை அடகு வச்சதுல பிரச்சனை, இப்படியாக தேவையில்லாத கடன் அதெல்லாம் கொடுத்தார். அதுக்கடுத்து நோயை கொடுத்தார், அதுக்கடுத்து எதிரியை கொடுத்தார். இதெல்லாம் கொடுத்து வச்சிருக்கார். இதெல்லாம் கொடுத்து வச்சிருந்தாலும் இப்ப செவ்வாய் மாற போறார், அது ஒரு லாபம். அதே மாதிரி அஷ்டமத்து குரு மாற போறார், அது ஒரு லாபம். அஷ்டமத்து குரு எப்ப மாற போறார்?
சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அது ஒரு லாபம். அதே மாதிரி சூரிய பகவான் என்ன எங்கே இருக்கார்? உங்களுக்கு அஸ்தமத்தில் இருக்கார். அஸ்தமத்தில் இருந்தாலும் அவர் உங்களுக்கு 12ஆம் இடத்த அதிபதி, விரையாதிபதி. அப்படிங்கும்போது விரையாதிபதி அஸ்தமத்தில் இருப்பது லாபம். மைனஸ் இன்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, ஏன்னா மற்ற கிரகம்லாம் நல்லா இருக்கும். அதனால் சில அப்பாவோட கருத்து முரண்பாடு இருக்கும், அரசாங்க வழியில் சில தொல்லைகள் இருக்கும், தீயால் கண்டம் இருக்கும், வெப்பமான காலத்தில் உடம்புலாம் எரியிற மாதிரி இருக்கும், நீர் சுளுக்கு பிடிச்சிக்கும், சிறுநீரக கோளாறு பிரச்சனை வரும். இதெல்லாம் இருந்தாலும் தொழில் ரீதியாக முன்னேற்றம், தீராத கடன் பிரச்சனை தீரும், எதிரிகள் வசப்படுவார்கள், கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும், நகை நட்டெல்லாம் மீட்டு எடுக்க முடியும். இப்படியாக அமோகமாக தொடங்குது குரு பயிற்சி இந்த சித்திரை மாதத்தில். அதுக்கு தகுந்த மாதிரி செவ்வாய் பகவானும் நல்ல நிலையில குரு மனையேறி உட்கார போறதால விட்டு போன வேலை கிடைக்கும், விட்டு போன சொந்தம் கிடைக்கும். இப்படி ஒரு அமோகமாக இருக்கு. அப்போ நீங்கள் அஸ்த நட்சத்திரமாக இருந்தா கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, ஸ்ரீரங்கம் போங்க. அரங்கநாத பெருமானையும் அங்கேருந்து வெளியில வந்து சைடில் போனீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில்னு கேளுங்க, காற்றடிகை சிங்கப்பெருமாள், அவரையும் போய் பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா இந்த சித்திரை மாசத்தில் வருங்கால வாழ்க்கை வளர்ச்சிக்காக முதல் பிள்ளையார் சுழியை போட்ட ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும். சித்திரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரத்துக்கு சித்திரை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். பொதுவாகவே சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த சித்திரை மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மினு மினு மினுன்னு அமோகமாக இருப்பாங்க. ஆனால் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விட்டது கிடைக்க போகுது, தொட்டது தொடங்க போகுது. ஆனால் வாயை பார்த்து பேசணும். வாயால் சில நேரம் வம்பு வந்துடும். ஒரு இடத்துல ஒரு வேலையை செய்கிறீங்க, ஒரு லாபம் வரப்போகுது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஒரு 1000 ரூபா உங்களுடைய லெவல்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்க ஒரு 800 ரூபா தான் தராங்க அப்படின்னா, என் லெவல்லாம் 1000 ரூபாங்க, நீங்கள் என்னங்க 800 ரூபா தரீங்க அப்படின்னு வந்து பேசக்கூடாது. சார் என்னோட லெவல் 1000 ரூபா சார், நீங்கள் ஒரு 800 ரூபா தந்தால் எனக்கு கட்டுப்படி ஆகாது சார், கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க சார், அப்படி பேசணும். பணிந்திருந்து சாதித்து காட்டணும். அதை விட்டுட்டு நீங்கள் அதிகாரம் பண்ணீங்கன்னா அங்கே ஜெயிக்க முடியாது. இந்த சித்திரை மாசத்துல ஏன்னா மேஷம் ஏறி சூரிய பகவான் பயணம் பண்றார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் குருமனை ஏறி பயணம் பண்றார். குருவானப்பட்டவர் உங்களுக்கு சாதகமாக வர்றார். இது எல்லாம் சேர்ந்து பணிவின் மூலியமாக சாதித்து காட்டக்கூடிய மாதம், உறவுகளை அரவணைத்து செல்லக்கூடிய மாதம். ஒருத்தர் திட்டினாலும் பரவாயில்ல, நீ திட்டிட்டு போடா, எனக்கு என்னடா, என்னுடைய வேலையை நான் சரியா செய்கிறேன், உன்னுடைய திட்டையோ உன்னுடைய விஷயத்தையோ நான் காதில் வாங்கிக்க முடியாது அப்படின்னு தூக்கி தூர போட்டுட்டு உங்களுடைய கடமைகளை உங்களுடைய விஷயங்களை நீங்கள் சரியாக செய்யும் போது இந்த சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்துக்கு அமோகமாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தின் நாயகன் யார் அப்படின்னா மதுரை கள்ளழகர். கள்ளழகர் ஆற்றுல இறங்குற திருநாள் 23/4 வருது. வாய்ப்புள்ள சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக கள்ளழகர் போய் பாருங்க. மற்றவர்கள் இந்த மாதத்திலேயே ஒரு நல்ல நாளில் கள்ளழகரை போய் பார்த்து நீங்கள் சித்திரை நட்சத்திரம்னா உங்க அப்படியே நின்றுக்கோங்க. உங்கள் உயரத்திற்கு ஒரு துளசி மாலை வாங்கி பெருமாளுக்கு சாத்துங்க. உங்கள் உயரத்துக்கு சாத்தும் போது உங்களுடைய ஃபுல் தோஷத்தை அவர் எடுத்துக்குவார், யோகத்தெல்லாம் அள்ளி கொடுத்துருவார். அமோகமாக இருக்கு. இந்த சித்திரை மாசத்துல சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கள்ளழகரை வழிபட்டு தோஷத்தை நீக்கி யோகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு சித்திரை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். சுவாதி நட்சத்திரம் சனீஸ்வர பகவான் 5ஆம் இடத்துல இருந்து துலாத்துக்கு, சுவாதி நட்சத்திர ராசியா இருக்கக்கூடிய துலா ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல இருந்து நிறைய லாபத்தை கொடுத்துட்டு இருக்கார். அதுல எந்த குறைபாடும் இல்லை. ஆனா எதுவுமே கைக்கு இன்னும் முழுசா வரல. கல்யாணம் கல்யாணம் பேசுறாங்கப்பா, பொண்ணு கிடைக்குது. நேற்று வரலையும் பொண்ணு கிடைக்கல, இப்போ பொண்ணு கிடைக்குது பேசுறாங்க. ஆனா நல்ல பொண்ணா வரல. நல்ல பொண்ணா வர்றது ஒரு மாசம் கழிச்சு சொல்றாங்க, 2 மாசம் கழிச்சு சொல்றாங்கன்னு தள்ளி போயிட்டே இருக்கு. கை கெட்டியது வாய் கெட்டாமல் போயிட்டு இருக்கு. ஆனால் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்துல அமோகமா இருக்க போது. ஆனால் சில சங்கடங்களும் வந்துடும். ஏன்னா குரு சரியில்லாமல் வராரு சித்திரை 18. அதே மாதிரி சனீஸ்வர பகவானு சேர்ந்து பயணம் பண்ண செவ்வாய் பகவானும் என்ன பண்றாருன்னா குருமணி ஏறி அமர்ந்திருப்பார். அதனால வேலையில வந்து சில இடைஞ்சல்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பொருளாதாரத்துல தடைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் சிக்கல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. திருமணம் தடையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்படி எதெல்லாம் உங்களுக்கு முன்னேறி போனீங்களா அப்போ ஒரு கட்டை போட்டுருவார், ஒரு பிரேக். இந்த பிரேக்கை சரி செய்யணும். பிரேக்கை ரிலீஸ் பண்ணி நம்ம திருப்பி பயணத்தை மேற்கொள்ளணும். அதுக்கு என்ன வழி அப்படின்னா நீங்க சுவாதிப்பா. சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னா நரசிம்மர். இப்போ சைவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய அதிபதியாக இருக்கக்கூடியது முருகப்பெருமான். வைணவத்தில் செவ்வாயுடைய அதிபதியாக இருக்கக்கூடியது நரசிம்மர். வைணவத்தில் செவ்வாயுடைய நட்சத்திரம் சுவாதி. புரியுதுங்களா? அந்த நட்சத்திரம் நரசிம்மரோட நட்சத்திரம். நரசிம்மர் கோயிலுக்கு எல்லாம் போகிறோம், ஓகே, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த நரசிம்மரை வழிபட்டு மகானானவர் யார்? ஏன்னா குரு கெட்டு போகிறார். குரு கெட்டு போகும்போது மகானைத்தான் வழிபடணும். அப்ப அந்த மகானானப்பட்டவர் யார் அப்படின்னா ராகவேந்திரர். புவனகிரியில் பிறந்தவர், மந்திராலயத்தில் ஜீவசமாதியானவர், பல பேருக்கு யோகத்தை அள்ளி கொடுத்த வள்ளல் குருமகான். அந்த குருமகானுடைய ஸ்தலமாக இருக்கக்கூடிய புவனகிரி போங்க. புவனகிரி போய் அவரை காலையில், வியாழக்கிழமை காலையில் யமகண்டத்தில் வழிபடுங்க. புவனகிரியில் எனக்கு போக முடியாது சார், அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல சார், நான் எங்கே சவுத்தில் கிடக்கிறேன் சார்.
வேற வழி சொல்லுங்க சார். ஒன்றும் இல்லை, நெட்டில் வந்து அவரோட படத்தை டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஒரு ஃப்ரேம் போட்டு வச்சுக்கோங்க வீட்டில். ஓம் ஸ்ரீ பூஜியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயஷ பஜதாம் கல்ப விருக்ஷாய நமதாம் காமதேனுமே நமக அப்படின்ற அவரோட ஸ்லோகத்தை படிங்க. இந்த ஸ்லோகத்தை நான் சொல்லி கேட்பீங்க, இது நெட்டில் போட்டாலும் இந்த ஸ்லோகம் வரும். இதை எழுதிக்கோங்க, எழுதி இதை படிங்க. இதை படித்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை சொல்ல சொல்ல, இதை அடிக்கடி சொல்ல சொல்ல ராகவேந்திரர் உங்களுக்குள்ளாரையே வந்துடுவார். உங்களுடைய எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவார். குரு கொடுக்கக்கூடிய கஷ்டத்தையோ சனி வக்ர காலத்தில் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தெல்லாம் மாற்றி வர ஆவணிக்கு மேலே சூப்பர் ஆகிடுவார். அதற்கான வித்திடக்கூடிய மாதம் இந்த சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்துல தொடங்குங்க, ராகவேந்திரர் வழிபாட்டை தொடங்குங்க. சுவாதி அமோகமாக இருக்கும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சித்திரை மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொதுவாகவே விசாக நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும் குருவோட நட்சத்திரம். குரு பகவான் என்ன பண்றாருன்னா உங்களுக்கு சாதகமான சூழலில் வரல. சித்திரை 18ஆம் தேதி பெயரக்கூடிய குரு பகவான் சாதகமான சூழலில் வரல. ஆனாலும் அஸ்தமன காலம்னு இருக்கு சித்திரை மாதம் 20ஆம் தேதி. அது உங்களுக்கு பெரிய பிரச்சனை பண்ணாது. அதே மாதிரி சனீஸ்வர பகவானோடு சேர்ந்து பயணம் பண்ண செவ்வாய் பகவானும் குருமனையேறி அமரப்போகிறார். வேலை மண்மனையில் உறவுகளோட பகையில சிறை இடையூறுகள் இருந்தாலும் பெரிய பாதிப்பை தராது, பயப்படாதீங்க. ஆனா முழுசா நல்ல பலனை தராது என்பதை புரிந்து கொள்ளுங்க. இப்ப நல்ல பலன் இருந்துட்டு இருந்துச்சு, இப்ப அது கொஞ்சம் குறையும், குறையுமே ஒழிய பெரிய பாதிப்பு இருக்காது. இந்த குறையறதை நீங்க சரி செய்யறதுக்கு என்ன வழி அப்படின்னா, நீங்க விசாகமாக இருந்தா கண்டிப்பா பழனி போங்க. பழனியில இருக்கக்கூடிய கீழே திரு ஆவினங்குடி முருகனுக்கு ஒரு பால் அபிஷேகம் செஞ்சிருங்க. பால் வாங்கிட்டு போய் கொடுங்க. வாய்ப்பு இருந்தால் இரும்பு பால் வாளியில வாங்கிட்டு போய் பாலை ஊத்துங்க. அது வாழ்க்கையை வசப்படுத்தும். முருகா முருகா முருகான்னு கந்த சஷ்டி படிக்க, கந்தகுரு கவசம் கேளுங்க. அதே மாதிரி சஷ்டி விரதமோ கிருத்திகை விரதமோ எடுத்துக்கோங்க. அப்படி பண்ணும்போது இந்த சித்திரை மாசத்துல இருந்து இந்த குரு பயிற்சியிலிருந்து வரக்கூடிய சங்கட்டங்கள்லாம் நீங்கி ஐப்பசி மாசத்துக்கு அப்புறம் ஜம்முன்னு ஆயிடுவீங்க. அதே மாதிரி இப்பவும் இந்த சித்திரை மாசத்துல பெரிய இடையூறுகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவா இருக்கு. ஆனா இடையூறுகள் வந்து தீரும். அதனால விசாகத்தில் பிறந்தவர்கள் பழனிமலை திரு ஆவினங்குடி முருகனை தரிசனம் செய்து இந்த மாதத்தை சிறப்பான மாதமாக மாற்றிக்கொள்ளுங்கள். அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சித்திரை மாதத்திலிருந்து உங்க வாழ்க்கைக்கான யோகமானது தொடங்க போகுது. எப்படி தொடங்க போகுது? அர்த்தாசம சனியில இருந்த நீங்க இப்ப அர்த்தாசம சனியோட தாக்கம் குறைய போகுது. ஏன்னா ஜூன் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து முழுமையாக வக்ரகாலம் தொடங்கணும். சனி வக்ரகாலம் யோகம். அதே மாதிரி சனீஸ்வரனோடு சேர்ந்து பயணம் பண்ண உங்கள் ராசியாதிபதி அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, முழுசாக வந்து குரு பகவான் ஏறி உட்காருவார். அதே மாதிரி குரு பகவானும் உங்களுக்கு சாதகமாக பெயர்ந்துருவார். சூரிய பகவானும் உங்கள் ராசியாதிபதியில உட்காந்துருக்கார். இது எல்லாம் சேர்ந்து சித்திரையிலேருந்து உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்க ஆரம்பிச்சிரும். வீடு மண்மனை யோகம், தொழில் யோகம், பொருளாதார உயர்வு, எந்தெந்த பிரச்சனை உங்களுக்கு நெருக்கடியாக இருந்தால் அதெல்லாம் முன்னேற்றம், இப்படியாக பாசிட்டிவான விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். நடக்க ஆரம்பித்தாலும் நல்லா புரிந்து கொள்ளணும், உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறது அர்த்தாஸ்ம சனி. இந்த அர்த்தாஸ்ம சனியானது வைகாசியில தான் விலகுது. அதனால கொஞ்சம் பாதிப்பு இருக்க தான் செய்யும். இருந்தாலும் இனிமேல் பழைய பாதிப்பு இல்லை. நம்ம வந்து கஷ்டமான ரோட்லேருந்து வண்டியை பைபாஸுக்கு ஏற்றிட்டோம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இதுக்கு மேலே நம்ம ஒழுங்காக ஓட்டிட்டு போயிடலாம். அப்படி ஒரு அற்புதமான மாதம் சித்திரை மாதத்துக்கு முன்னேற்றத்துக்கான வழிவகைகளை வகுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அனுஷ நட்சத்திரத்துக்கு அப்படி ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் உங்களுக்கு யோகம்லாம் கிடைக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய பலன் என்னன்னா, நீங்கள் அனுஷமாக இருந்தால் கண்டிப்பாக திருப்பதி போங்க, பகவானை பாருங்க, கீழே அலமேலுமங்கை பார்த்துட்டு மேலே திருப்பதி போய் பார்த்துட்டு அப்படியே திருத்தணி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துருங்க. இந்த ரூல் தான். அலமேலுமங்கை தரிசனம், அலமேலுமங்கையில் பொண்டாட்டிக்கிட்ட உத்தரவு வாங்குறீங்க, அங்கே போய் புருஷனை பார்க்குறீங்க, ஏழுமலையானை பார்க்குறீங்க, அங்கேருந்து என்ன பண்ணுறீங்க, திருத்தணி வந்து பார்த்துறீங்க, மருமகனை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துருங்க. அற்புதமான மாதமாக இருக்கும். இந்த விடுமுறை காலத்தில் இந்த பயணத்தை மேற்கொள்ளும் போது அனுஷ நட்சத்திரம் உயர்வான வாழ்க்கைக்கு போகக்கூடிய அடித்தளம் அமையும் மாதமாக அமையும். கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை மாதத்தான் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கேட்டை நட்சத்திரத்துக்கு அர்த்தாசம சனியோடைய பாதிப்பு முழுசாக இருந்துச்சு. குருவும் சாதகமாக இல்லை. இப்போ குரு சாதகமாக வராரு, சனி வக்ரமாக போகிறாரு, உங்கள் சனீஸ்வரமான சேர்ந்து பயணித்த செவ்வாயும் மாற போறாரு. இது எல்லாம் சேர்ந்து அமோகமாக இருக்க போகுது. குருமனை ஏறி செவ்வாய் உட்கார போறாரு, உங்க ராசியாதிபதி. கேட்டனா சேட்டை. இந்த சேட்டைக்காரர்கள் இந்த சம்மர்ல கோடை காலத்துல சூரிய பகவான் மேஷமேறி பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நேராக கொல்லிமலை போங்க. ஒரு நாள் தங்குற மாதிரி கூட போங்க. செம்மேட்டில் ஒரு ரூமை போட்டு தங்குங்களேன், என்ன கெட்டு போச்சு? ஒரு டூர் மாதிரி போங்களேன். சுற்றுலா ஆன்மீகத்தோடு கனெக்ட் பண்ணிடணும். பிள்ளைகளுக்கு சுற்றுலா, நமக்கு ஒரு ஆன்மீக ஸ்தலமும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி நேராக போங்க. போய் செம்மேட்டில் ஒரு ரூமை போட்டு தங்கிட்டு பிள்ளைங்களை நல்லா சுற்றி காட்டிட்டு அப்படியே அரபலீஸ்வரர் போய் பாருங்க. அரபலீஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய சேஷ்டாதேவி தனி சன்னதி இருக்கும். அவ தான் உங்க கேட்டை நட்சத்திரத்தின் சேட்டைக்காரி, அவ தான் உங்க அதிபதி. மூதேவின்னு சொல்லணும், மூதேவின்னு சொல்லக்கூடாது, என்னன்னு சொல்லணும், சேஷ்டாதேவின்னு சொல்லணும். அள்ளி கொடுக்குற தெய்வம். அவளுக்கு வந்து அர்ச்சனை ஒன்று பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துருங்க. வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு நீங்கள் அப்புறம் சொல்லுங்க. அப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த சித்திரை மாதம்.